சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த கோயில் உருவானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் உருவாக்கப்பட்டது.
தென்னாட்டில் பிள்ளையாரை கும்புற வழக்கம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாதாபி கணபதி இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கே நம்ம தென்னாட்டில் வர ஆரம்பிச்சது.
இப்போ பாருங்கள், இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்த உடனே ஒரு மழை பெஞ்சுது பார்த்தீங்களா? அதுலேயே அவர் சக்தி தெரியுது பாருங்கள்.
அதாவது Vinayagar வந்து கல்யாணம் முடியலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் விநாயகருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குது.
சிவ குடும்பங்களில் எல்லா சுவாமிக்குமே கல்யாண மகோத்சவம் உண்டு. முருகனுக்கு உண்டு, மீனாட்சி கல்யாணம் உண்டு, சிவபெருமானுக்கு உண்டு, அதே போல் கணபதிக்கும் கல்யாண உற்சவம் உண்டு. சுவாமிக்கு நிதி திதி நட்சத்திரங்கள்லாம் கிடையாது. கோயிலோடைய மகோத்சவங்களை மேம்படுத்தி வரும்பொழுது ஒன்பதாம் நாளோ ஐந்தாம் நாளோ ஏழாம் நாளோ திருக்கல்யாண உற்சவங்கள் நடக்கும். அதுபோல தான் இந்த கல்யாண உற்சவம் நடைபெறும்.
திருமணம் என்ற ஒரு ஸ்தானம் எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் கிடைக்காது. இன்றைக்கு நம்ம சுவாமிக்கு கல்யாணம் பண்ற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு சித்தி புத்தி சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகப் பெருமானுக்கு இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்து இன்னைக்கு மாலை திருக்கல்யாண வைபோகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது.
இந்த கோயில் உருவானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த தெருவில் சிம்சனில் வேலை செஞ்சு கொண்டு இந்த திருநாவுக்கரசர் தான் ஆரம்பித்து வச்சார். இங்கே வந்து Vinayagar கோயில் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு இந்த சம்பூர்ண விநாயகர்னு அவர் பேர் வச்சு ஆரம்பித்து வச்சார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்து இங்கே இடத்துல இருந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால இந்த கோயிலை சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து என்னோடய சகோதரர், என்னோடய தம்பி முரளின்றவர் இந்த கோயிலை எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பக்த கோடிகள் அனைவரையும் ஒருங்கிணைச்சு எல்லார்கிட்ட பேசி இது பண்ணி இந்த கோயிலை புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டு இந்த கோயிலை உருவாக்கி இன்றைக்கி வந்து இந்த Vinayagar சம்பூர்ண விநாயகருக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து வெற்றிகரமாக நம்ம சம்பூர்ண சித்தி புத்தி விநாயகர் சிலையை வச்சு இது திருக்கல்யாணம் நடத்தியிருக்காங்க.
புதுமையான செய்தி கிடையாது இது. அந்த காலத்துலேருந்தே இந்த மரபு உண்டு. ஆனால் இங்கே தென்னாட்டில் பிள்ளையாரை கும்புற வழக்கம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாதாபி கணபதி இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கே நம்ம தென்னாட்டில் வர ஆரம்பிச்சது. அங்கே எப்பொழுதுமே சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதி எப்பொழுதுமே அங்கே உண்டு வடநாட்டில். அதை கணாபத்தியம்ங்கிற முறையில் இங்கே கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகிட்டு இருக்கு.
அதை அடிப்படையாக கொண்டு இப்போ இந்த கோவிலில் நாங்கள் சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதியை பிரதிஷ்டாதானம் பண்ணி இன்றைக்கி ஜீர்ணோதான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா சாயரட்சையில் இன்றைக்கி கல்யாண உற்சவம் பண்ணியிருக்கோங்க.
இந்த திருக்கல்யாணம் ரொம்ப அமோகமானது.
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, நல்லா ரொம்ப திருப்தியாக இருக்குது. சித்தி புத்தி சமேத சம்பூர்ண விநாயகர். இப்போ பாருங்கள், இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்தோடனே ஒரு மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, அதுலேயே அவர் சக்தி தெரியுது பாருங்கள். ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. அப்படியே குளிர வச்சுட்டாரு சென்னையவே. இது இதுலேயே அவரோட சக்தி தெரியுது.
இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சக்தி நம்ம என்ன நினச்சாலும் நல்லா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் மனசில் நல்லா நிறைய நினச்சிருக்கேன், நடந்திருக்கு. அதனால சக்தி வாய்ந்த விநாயகர் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குது. அதனால் அந்த கோயில் நான் வந்து எனக்கு தரிசனம் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Vinayagar வந்து அவர் பேச்சுலர் சாமி, பிரம்மச்சாரி சாமி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
அதாவது Vinayagar வந்து கல்யாணம் முடியலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் விநாயகருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குது, அது யாருக்கும் தெரியலை. அதாவது இன்னைக்கு திருக்கல்யாணம் நடந்து இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லா காட்டியிருக்காங்க. சிறப்பாக இருந்திருக்கு. அது கோயில் பூஜை நடக்கவே நல்லா சிறப்பாக கண்கொள்ளா காட்சியாக நல்லா இருந்தது எல்லாருக்குமே.
வெளியில் போய் நம்ம எங்கேயும் பார்க்கவே முடியாது இந்த மாதிரிலாம். ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அப்படியே ஒரு கல்யாணம் எப்படி நடக்குமோ அது போல் ரொம்ப நல்லா நடந்தது.
அதனால் இன்றைக்கி சிறப்பான திருமணம் நடந்தது. எல்லோரும் கண்குளிராக பார்த்து ரசித்து எல்லாருமே தரிசனம் பண்ணாங்க. எல்லாருமே ரொம்ப இன்றைக்கி தான் அவங்களுக்கு எல்லாமே அருமை பெருமை தெரிஞ்சிருப்பாங்க. ஓ, விநாயகருக்கும் இப்போ ரெண்டு மனைவிமார் இருக்காங்க அப்படின்றது எல்லா மக்களுக்கும் இங்கே இங்கே இருக்கிற எம்ஜிஆர் நகரில் இருக்க அத்தனை மக்களுக்குமே தெரிஞ்சிருக்கு.
இது வந்து நம்ம சொல்லக்கூடியது தான் Vinayagar வந்து பிரம்மச்சாரிங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. சிவ குடும்பங்களில் எல்லா சுவாமிக்குமே கல்யாண மகோத்சவம் உண்டு. முருகனுக்கு உண்டு, மீனாட்சி கல்யாணம் உண்டு, சிவபெருமானுக்கு உண்டு, அதே போல் கணபதிக்கும் கல்யாண உற்சவம் உண்டு. நம்ம தென்னாட்டில் வழக்கம் இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் சுவாமி சித்தி புத்தியோட மூலஸ்தானத்திலே இருக்கார். இப்போ நம்ம கோயிலில் வந்து உற்சவமூர்த்தி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த கோயிலில் மூலஸ்தானத்திலே சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ராமேஸ்வரத்தில் இதே போல் கல்யாணம் நடந்துகிட்ருக்கும். இது வந்து வழக்கமாக இருக்கக்கூடியதான், விமர்சனையாக தெரியல, அவ்வளோதான். இது இன்னும் கூடிய விரைவில் இதெல்லாம் மாறிடும், எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ அவங்கவுங்க எல்லாரும் vinayagar chaturthi அன்னைக்கு சாயரட்சையில் கல்யாண உற்சவம் நடக்கும். இனிமேல் நம்மளும் பிள்ளையார் கல்யாணம் பார்க்கலாம். சென்னையில் இங்கே எம்ஜிஆர் நகரில் அண்ணாவீதி நான்காவது தெருவில் இதை சுவாமியோட அனுகிரகத்தோடு ஆரம்பமாயிருக்கு, சுவாமியோட திருக்கருணையோடு நடந்திருக்கு. அது இன்னும் தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவும்.
சித்தி புத்தி என்பவங்க பிரம்மதேவனோட மகள்கள். அதாவது சுவாமி பிரம்மச்சரியத்தில் இருக்கும் பொழுது சுவாமியை நோக்கி அவங்க சுவாமியின் அழகை கண்டு ஆசைப்பட்டவள். ஆகையினால நாரதரோட சூட்சுமத்தால இத்தகைய திருமணத்தை வந்து ஏற்பாடு செய்து திரு கைலாயத்தில் இத்தகைய திருமணத்தை வந்து வழி நடத்துகிறாங்க. இந்த சித்தி புத்தி என்றவங்க வந்து பிரம்மதேவனோட சிருஷ்டியில் பிறந்த மகள். அதை பிரம்மதேவன் வந்து மகளாக ஏற்றுக்கினாங்க. கன்னிய பருவம் முடிந்த அத்தகைய பருவத்தில் அவங்களுக்கு விவாகம் செய்யணும் அப்படின்னு உத்தேசம் பண்ணும் பொழுது அத்தகைய பொறுப்பை வந்து நாரதர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த நாரதர் என்ன பண்றாரு, அவரோட விநாயக பெருமானின் கன்னி பருவத்திலிருந்து அவரோட கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு தடையை வந்து அவர் விளக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சித்தி புத்தியை வந்து திருமணம் செய்து வைக்கிறதாக கைலாயத்திற்கு சென்று பார்வதி பரமேஸ்வரன் ஒப்புதல் பெற்று அவர்களுக்கு இத்தகைய திருக்கல்யாண வைபவம் கைலாயத்தில் நடைபெற்றது. அத்தகைய திருக்கல்யாண வைபவமே இந்த சம்பூர்ண விநாயக ஆலயத்தில் சித்தி புத்தி சமேதராக கல்யாண கணபதிக்கு இங்கு திருக்கல்யாண வைபவம் செய்தோம். இது ஏன் இங்கே செய்தோம் அப்படின்னா, இந்த சேத்திரத்தில் வந்து விமர்சையாக திருமண தடை உள்ள அன்பர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து அதிசீக்கிரமாக இங்கு திருமணம் கைகூடியது. அதனால தான் இத்தகைய திருக்கல்யாண வைபவம் இங்கே சித்தி புத்தி சமேதராக நம்ம கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது சித்தி புத்தி சமேதராக கல்யாண கணபதியை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்றது எங்கள் ஓனரோட வேண்டுகோள். ஆகையால் திருமண தடை உள்ள அன்பர்கள் இங்கு கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அதிசீக்கிரமாக இங்கு திருமண தடை விலகும்.
இப்போ நிறைய பேருக்கு கல்யாண தோஷங்கள் இருக்கும். இது கல்யாண தோஷம் மட்டும் கிடையாது. கல்யாணம் ஒரு கல்யாணம் பார்த்தோன்னா எல்லா தோஷமுமே விளங்கும். இப்போ சாதாரணமாகவே ஏன்னா பல தேவாதி தேவர்கள் வந்து மானசீகமாக அங்கேருந்து ஆசீர்வாதம் போடுவோம் பண்ணுவாங்களாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான விழா விழாக்கள்லாம் பார்க்கும்போது எல்லாரும் அட்சதையை போட்டுட்டு வானத்தை நோக்கி நம்ம எல்லாம் வழிபடுவோம். ஏன்னா தேவர்கள் அந்த நேரத்தில் வருவாங்க. எப்படிப்பட்டவராக இருந்தால் கூட அவங்களோட கல்யாண உற்சவத்தில் திருமாங்கல்ய தாரணம் ஆகும்போது தேவர்கள் தலையில் அட்சதை போடுறதோ பூவை போடுறதோ ஒரு வழக்கம் உண்டு அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அந்த மாதிரி இந்த மா கோயிலில் இங்கே நடக்கக்கூடிய இடத்துக்கு இந்த மாதிரி வர்றதுனால தேவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன வேண்டுவோம், எனக்கு கல்யாணம் ஆகிடணும், என் பொண்ணுக்கு நல்லபடியாக பாக்கியம் கிடைக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டுவோம். அவங்க அங்கேருந்து ததாஸ்துன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும். ஒரு சேர கூட்டு பிரார்த்தனையாக இந்த கல்யாணத்தை சந்தோஷமாக பா பிள்ளையார் கல்யாணம்டா அப்படின்னு வேண்டிக்கும் பொழுது அவங்க வேண்டிப்பாங்க அந்த க்ஷணம், அப்பா நான் நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு வேண்டும் போது தேவர்கள் ததாஸ்துன்னு சொன்னால் அப்படியே நடக்கும். அதனால தான் நான் சொல்லுவோம் கல்யாண உற்சவத்தில் வந்து கலந்துக்கோங்க, அந்த அட்சதையை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது.
கல்யாணம் முடியாதவங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக கல்யாணம் நடக்கும். மனசில் விரும்பினவங்களுக்கு நல்லபடியாக விநாயகர்கிட்ட கேட்டு வேண்டாம் நல்லபடியாக நல்லா கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சில பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு குழந்தை வா வாக்கியம் கிடச்சிருக்கு. வேலை இல்லைன்னு நினைப்பாங்க. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து வேண்டி வேலைக்கு வணங்குவாங்க. அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு.
சுவாமிக்கு நாள் நட்சத்திரம் திதி நேரம் எதுவுமே கிடையாது. பொதுவான இது நம்மளா பங்குனி உத்திரம் தைப்பூசம் அப்படிங்கிறது நம்மளோட மனிதர்களுக்காக நம்ம செய் செய்து கொண்டு வழக்கம். சுவாமிக்கு நிதி திதி நட்சத்திரங்கள்லாம் கிடையாது. கோயிலோடைய மகோத்சவங்களை மேம்படுத்தி வரும்பொழுது ஒன்பதாம் நாளோ ஐந்தாம் நாளோ ஏழாம் நாளோ திருக்கல்யாண உற்சவங்கள் நடக்கும். அதுபோல தான் இந்த கல்யாண உற்சவம் நடைபெறும். குறிப்பிட்ட நாள் கிடையாது. ஆனால் விநாயகருடைய மிகச்சிறந்த பெரிய திருவிழா எதுனா vinayagar chaturthi. அன்னைக்கு சாயரட்சையில் நிறையா இடங்கள்ல இந்த திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெறும்.
இறைவனுக்கு திருமணம் வெவ்வேறு வழிகள் ஆகம முறைகள்லாம் இருக்குது. நம்மளுடைய இல்லறத்தில் இருக்கக்கூடிய பூலோகத்தில் கலியுகத்தில் இருக்கிறோம். அதனால் ஒரு பெண் எத்தனை தாலி பூட்டினால் அவர் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் நாலு தாலி பூட்டினால் மட்டுமே தான் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானம் அந்த ஒரு பெண்ணுக்கு கிடைக்கும். முதல் தாலி என்று சொல்லக்கூடிய தாலி பதினஞ்சு வயசுலேருந்து இருபது இருபது வயசுக்குள்ளே ஒரு தாலி பூட்டுவாங்க. அதை முதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய திருமணம். அதுக்கப்புறமா ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இன்னொரு தாலி பூட்டுவாங்க. அப்புறம் எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே ஒரு தாலி பூட்டுவாங்க. எண்பதுலேருந்து நூறுக்குள்ளே இன்னொரு தாலி பூட்டுவாங்க. இந்த தாலி பூட்டினால் மட்டுமே தான் ஒரு பெண் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானத்துக்கு வர முடியும். இந்த ஸ்தானத்தை பெற்றால் மூன்று தலைமுறை பார்த்த ஒரு புண்ணியம் கிடைக்கும். இந்த திருமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலி பாக்கியம்தான் அவங்களுடைய கணவரை தீர்க்காயலோட திடகாத்திரமாக வச்சுக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பெண்கள் திருமணம் ஆன உடனே வகுடில் பொட்டு வைப்பாங்க, நெத்தியில் பொட்டு வைப்பாங்க, தாலியில் பொட்டு வைப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமாக வகுடில் வைக்கிறது திருமாங்கல்யத்தில் வைக்கிறதோடு விட்டுடுறாங்க. இன்னொரு இடத்துல வச்சாங்க, அதை மறந்துடுறாங்க. தாலி கட்டக்கூடிய அந்த மூன்று முடிச்சியில் வைக்கணும், அதை வைக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறமா இது மூணு இடத்துல வச்சால் மட்டுமே தான் அவங்களுடைய தாலி பாக்கியம் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும்ன்றது பெரியவங்களுடைய வார்த்தை. அதுக்கப்புறமா ஏன் காலில் மெட்டி அணிகிறான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் மெட்டி அணிகிறாங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மெட்டி போட முடியாது. கல்யாணம் ஆன உடனே அம்மி மெரிச்சு அருந்ததி பார்த்து அருந்ததியை காட்டி மெட்டி போடுவாங்க. ஏன் மெட்டி போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கட்ட விரலுடைய பக்கத்து விரல், அந்த விரலில் கர்ப்பகிரகத்தினுடைய நாடி சந்தானம் அங்கே இருக்குதான். இது கர்ப்பகிரகத்தினுடைய நாடி சந்தானம் அந்த நரம்புல தான் இருக்கா. அந்த நரம்புல நம்ம மெட்டி போட்டால் சீக்கிரமாக கரு உண்டாகும்ன்றது பெரியவங்களுடைய உண்மை. ஏன்னா அந்த திருமணம் என்ற ஒரு ஸ்தானம் எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் கிடைக்காது. இன்றைக்கு நம்ம சுவாமிக்கு கல்யாணம் பண்ற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதை பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுடைய தாலி பாக்கியம் தீர்க்க சுமங்கலியாக இருந்து மிக உறுதியாக இருந்து அவருடைய கணவருக்கு எந்த ஒரு இடையூறும் இன்னல்களும் வாராமல் இருந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய புண்ணியவதிகள் அந்த திருமாங்கல்யம் சொல்லக்கூடிய தாலி கட்டுற நேரத்தில் அவங்களோட தாலியை தொட்டு என்னுடைய கணவர் பரிபூர்ணமாக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சுவாமியை வேண்டிக்கிறாங்க. அந்தருடைய வேண்டுதல் காரணமாக சித்தி புத்தி சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் இந்த கல்யாணம் பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட விண்ணப்பமாக நான் கேட்டுக்கிறேன்.